பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது வந்து ஒரு பன்னெண்டு லட்சமா நிற்கிது.
பண்ணுறீங்க, எடுத்துருங்க, அந்த ரெண்டு லட்ச ரூபாய் எடுங்கன்ற.
அப்போ நான் எடுக்கணுமா இல்லை வந்து
அதனால தான் நம்ம பார்க்குறோம் ஸ்டீவ், இந்த மாதிரி சந்தை ஒரு சரி வந்தால் மக்கள் வந்து எஸ்ஐபியை நிப்பாட்டிடுவாங்க. நம்ம வந்து நாற்பது வயசுக்கு அப்புறம் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சி திடீர்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு வரணும். அதில் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு தெரியாமலே சேவ் ஆயிருக்கும். திடீர்னு ஏதோ தேவை வரும், கரெக்டாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரினியூ பண்ணி அந்த அந்த ஒரு ரிக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ண, கடன் வாங்காமல் மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்தால் the value of this early investing will start. So even a small amount makes a big difference.
இப்போ Real Estate ல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் மண்ணில் போட்டது வேஸ்ட் ஆகாது, பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்டது என்னைக்கு வேஸ்ட் ஆகாதும்பாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் நான் முதலீடு இல்லை, புது ஏர்போர்ட் வருது, காஞ்சிபுரத்தில் வருது, இந்த லே அவுட்லாம் போட்டு அந்த காலத்தில் பெரிய போர்டெலாம் வச்சு ஆக்ஷன் பார்த்துருந்தாங்க. அந்த காலத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா பதினெட்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் ஏதோ பேச்சுவார்த்தையே நடக்குது. இதே இது ஸ்டாக்ல பண்ணி எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் எவ்வளோ மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்கும்ன்றதை நீங்கள் நினச்சி பாருங்க. ஸோ
பொதுவாக மனிதர்களுக்கு போதுன்ற மனநிலையே வராதே சார்.
பங்கு சந்தைக்கும் முதலீட்டுக்கும் அது வரலின்னா முடிஞ்சதுன்னு தான் அர்த்தம். பேரா அதுக்கு ஆப்போசிட் வந்து பேராசை. தங்கம் அப்ரிஷியேட்டிங் அசெட், ரைட்டா? ஏன்னா அதை இன்ஃப்ளேஷன் ப்ரைஸ் பண்ணுறோமோ இல்லையான்றது நமக்கு தெரியல. இதே போல் you know all of these constitute appreciating assets, mutual fund units, இது எல்லாமே appreciating. But stocks also can be depreciating assets, correct தானே? இப்போ தவறான ஒரு ஸ்டாக் வாங்குறோம், அந்த ஸ்டாக் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, கொஞ்ச நாள் கழிச்சு அது டீலிஸ்ட் ஆகுது.
சரியா பர்ஃபார்ம் பண்ணல.
அப்போ அந்த அசெட் டிப்ரிஷியேட்டட் தானே, fully depreciated value. So stocks வந்து அங்கேயே இருக்கலாம், இங்கேயே இருக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
இப்போ நம்ம வந்து முதலீடு பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து ரெண்டு இது சொல்றாங்க சார். ஒன்று வந்து அப்ரிசியேஷன் அசட், இன்னொன்று வந்து டிப்ரிசியேஷன் அசட். நம்ம வந்து இதை முதலீடு ஸ்பெண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். பட் இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியதில்லை. ஃபர்ஸ்ட் இந்த அப்ரிசியேஷன் அசட்னா என்னன்றதை சொல்லுங்க, அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது?
ஒரு அசெட்ன்றது பொதுவாக நம்ம எடுத்தோம்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள் வந்து டைம், நேரம். இது வந்து அப்ரிஷியேட்டிங்காக டிப்ரிஷியேட்டாக நம்ம டிஃபைன் பண்ணுறோம்னா லைஃப்பில் எல்லாமே ஈஸியாகும். Time is a depreciating asset. நமக்கு டெய்லி வந்து ஒவ்வொரு நேரமும் நிமிடமும் குறைஞ்சு கொண்டே வரும் இல்லையா? We run out of time, that is why அந்த வாழ்க்கை முடியும் போது எக்ஸ்பயர் அப்படின்னு சொல்கிறோம், right? So time is a depreciating asset. இது வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட் கிடையாது. ஸோ நம்ம வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஃபைனான்ஷியலாக appreciating effect asset, depreciating asset அப்படின்னா appreciating asset is an asset, அதோடைய வேல்யூ வந்து வித் டைம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அசெட். ஸோ இன்றைக்கி வந்து நூறுரூவாய்க்கு வாங்குற, ஒரு ஒரு வாரம் கழித்து அது நூற்றி பத்து ரூபாய்க்கு போனால் அது அப்ரிஷியேட், அந்த அசெட்டோட வேல்யூ வந்து அப்ரிஷியேட்டட். அந்த நூறுரூவா இருக்கக்கூடிய அசெட் வந்து நீங்கள் அதை எண்பது ரூபாய்க்கு வந்துச்சுன்னா டிப்ரிஷியேட்டிங் அசெட். இதுதான். பட் சிலது வந்து நம்ம கண்டினியூஸாகவே டிப்ரிசியேஷன் மட்டுமே இருக்கக்கூடிய அசெட்ஸ் இருக்குது. ஃபாரின்ஸ், ஏன்னா டிப்ரிசியேஷன் புரிஞ்சால் மீதி எல்லாம் தி நெகட்டிவ் சைட்லேருந்து ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, பாசிட்டிவ் புரியறது ரொம்ப ஈஸி.
சரி சார், அப்போ டிப்ரிசியேஷன் அசட்னா என்ன?
அதில் அங்கே அங்கே போகிறோம். இப்போ ஒரு வாகனத்தை வாங்குகிறோம், ஷோரூமில் வந்து ஒரு எக்ஸ் ஒரு காரோ ஒரு டூ வீலரோ எது வேணாலும் எடுத்துங்க. அதில் வந்து சே ஒரு டூ லேக்ஸ் ஒரு two wheeler high fund two wheeler வாங்குறீங்க. ஷோரூமை விட்டு இறக்குனாலே, அந்த ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் இறக்கி விட்டாலே அதுக்கு ஒரு twenty five thirty percent value காணும். நீங்கள் எடுத்த உடனே விற்றாலே, நெக்ஸ்ட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் விற்றாலே ஷோரூமில் கொடுத்த காசு வந்து உங்களுக்கு வரப்போகிறது இல்லை.
ஒரு புது காரை வந்து நம்ம ஷோரூம்ல இருந்து இறக்கி ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாலே அது டிப்ரிசியேட் டிப்ரிசியேஷன் சாரி கொண்டு வந்துட்டாலே அது டிப்ரிசியேட்டிங் அசெட்.
ஸ்டார்டட் டிப்ரிசியேஷன் ஸ்டார்ட் டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணும்போது அது ஐடிவி குறையும், ரைட்? இன்சூர் டிக்ளேர்ட் வேல்யூ வந்து குறையும். ஸோ டூ லேக்ஸ் நீங்கள் வாங்கியிருந்தால் அடுத்த வருஷம் பண்ணும்போது அது ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் வேல்யூ பண்ணும். அதுக்குள்ள இன்சூரன்ஸ் தான் போடும். இப்போ மீதி இருக்க இருபத்தஞ்சு எங்கே போச்சு? நம்ம எதுவும் பண்ணலையே, வண்டியை தானே ஓட்டியிருக்கோம், வேர் அண்ட் டேர். ஸோ ஒரு ஜென்ரேட்டர் வாங்கினா டிப்ரிஷியேட்டிங் அசெட், டிவி வாங்கினா டிப்ரிஷியேட். லேட்டஸ்ட் மாடல் இன்னைக்கு இருக்கலாம், பட் நாளைக்கு வந்து அது எஸ்டர்டேஸ் மாடல், கரெக்ட் தானே? இன்னைக்கு வந்து லேட்டஸ்ட் மாடல், இந்த மைக் வந்து லேட்டஸ்ட் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாளைக்கு வந்து இது நேற்றையோட மாடல், நாளைக்கு வந்து something. So any thing that இந்த மாதிரி இருக்கக்கூடிய அசெட்ஸ், அது நம்ம போடுற ஜவுளியாக இருக்கலாம், நம்ம வாழ்கிற வீடாக கூட இருக்கலாம், but it depreciates with time. Okay, இதுதான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட்.
ஸோ அதனால வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அந்த பொருளுடைய வேல்யூல இருக்கணுமே தவிர ட்ரெண்டில் இருக்கக்கூடாது அப்படின்றீங்க.
இல்லை, ரெண்டுமே இருக்கு. வர இப்போ டிப்ரிசியேஷன் புரிஞ்சது இல்லை, இது ரொம்ப ஈஸி.
புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
இது இது வந்து நோ நோ பிரெய்னர் இது. இப்போ அப்ரிஷியேட்டிங் அசெட் அப்படின்னா இந்த அப்ரிஷியேட்டிங் அசெட்ல வந்து நம்ம ரெண்டா பிரிக்கணும். ஆக்சுவலி இந்த அப்ரிசியேஷன்ன்றது நம்ம என்ன நினைக்கிறோம்னா ரெண்டு விதமா பிரித்து அந்த அப்ரிசியேஷனை புரியணும். ஒன்று வந்து ரியல் அப்ரிசியேஷன், இன்னொன்று வந்து நாமினல் அப்ரிசியேஷன். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம பார்க்கக்கூடியது நாமினல் அப்ரிசியேஷன் மட்டுமே. நாமினல் அப்ரிசியேஷன்னா change in price over time. So நூறுரூவாய்க்கு பங்கை வாங்குற, அந்த நூறுரூவா பங்கு நூற்றி பத்துக்கு போச்சுன்னா பத்து ரூபா கூடி இருக்கு, it has appreciated நம்ம நினைக்கிறோம். பட் நான் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி அந்த இன்ஃப்ளேஷனை ப்ரைஸ் பண்ணோம். அது எல்லாமே ப்ரைஸ் பண்ணி அந்த ஏற்றம் ஆஃப்செட் பண்ணால் it becomes real appreciation. அந்த ரியல் அப்ரிசியேஷன் யாரும் கால்குலேட் பண்ணுறது கிடையாது. வட்டி விகிதத்திலையும் பேங்க் கடன்லையும் பேங்க் கணக்குலையும் நம்ம ரியல் அப்ரிசியேஷன் பார்க்கறது இல்லை, ரியல் லைஃப்லேயும் ரியல் அப்ரிசியேஷன் எல்லாமே நாமினல் தான். So if you buy stocks, அந்த ஸ்டாக் வந்து அப்ரிஷியேட் சேஞ்ச் இன் ப்ரைஸ் நாமினலாக அந்த விலை ஏற்றம் தந்தாலே அப்ரிஷியேட்டிங் அசெட். தங்கம் அப்ரிஷியேட்டிங் அசெட், ரைட்டா? ஏன்னா அதை இன்ஃப்ளேஷன் ப்ரைஸ் பண்ணுறோமோ இல்லையான்றது நமக்கு தெரியல. இதே போல் you know all of these constitute appreciating assets. Mutual fund units இது எல்லாமே appreciating assets. But stocks also can be depreciating assets, correct தானே? இப்போ தவறான ஒரு ஸ்டாக் வாங்குறோம், அந்த ஸ்டாக் வந்து
சரியா பர்ஃபார்ம் பண்ணல
சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, கொஞ்ச நாள் கழிச்சு அது டீலிஸ்ட் ஆகுதுன்னு வைங்க, அப்போ அந்த அசெட்டு டிப்ரிஷியேட்டட் தானே, fully depreciated value. So stocks வந்து அங்கேயே இருக்கலாம், இங்கேயே இருக்கலாம். So you must be careful. So understanding appreciating and depreciating assets இதுதான் ஈஸியஸ்ட் வே.
சார். இப்போ அப்ரிஷியேட்டிங் அசட்டை பற்றி பேசும்போது ஒரு மெத்தட் சொல்கிறாங்க, ரீஇன்வெஸ்ட் த ரிட்டர்ன்ஸ் அப்படின்றாங்க.
ம்
உங்களுக்கு வந்து ஒரு முதலீடு நீங்க பண்றீங்க, அது மூலமா ஒரு ரிட்டர்ன் கிடைக்குது, அந்த ரிட்டர்னை திருப்பி முதலீடு பண்ண கத்துக்கோங்க, அப்பதான் அது மல்டிப்ளை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இது சாத்தியமா? அது எல்லாருமே பண்றாங்களா?
இல்லை ஸ்டீவ், பொதுவாக இதில் நான் மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸாம்பிள்னு சொல்கிறேன். I think that is easier, மக்களுக்கு புரியும். அதில் வந்து ரெண்டு ஸ்கீம் இருக்கும் பொதுவாக. ஒன்று வந்து டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இன்னொன்று க்ரோத்துன்னு இருக்குது. இது ரெண்டுமே என்னென்னா அதில் வர ரிட்டர்ன்ஸ் வந்து மறுபடியும் அதுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே வந்து அதை அப்சார்ப் பண்ணி உங்களுக்கு பெட்டராக தரக்கூடிய ஒரு ஒரு பிளான் தான் இது ஆக்சுவலாக. இப்போ ரியல் லைஃப்பில் நம்ம மேனேஜ் பண்ணும்போது பிஸ்னஸில் வந்து நிறைய பேர் இது பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம், லாபம் வருது, அடுத்த இன்னொரு சின்ன யூனிட் இல்லை ஒரு டைவர்சிஃபிகேஷன் ட்ரை பண்ணல, இல்லை வேறு ஊருக்கு போய் இந்த பிஸ்னஸை கொண்டு போகிறோம், possible. You are reinvesting that returns back in your own business, definitely possible. But முதலீடுன்று வரும்போது அதை வந்து செய்யறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிட்டர்ன்ஸே வந்து புக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மியூச்சுவல் ஃபண்டில் லாபம் வந்துச்சு அதை எடுக்க மாட்டோம், ஸ்டாக்ல லாபம் வந்துச்சு அதையும் எடுக்க மாட்டோம். ஏன்னா இன்னொரு ரெண்டு ரூபா கூடாதா, இன்னொரு இருபது ரூபா கூடாதா, இன்னொரு நாள் மூணு வருஷத்துல இவ்வளோ ஏறிடுச்சு, இன்னொரு நாற்பது வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் வச்சிருந்தா எவ்வளோ ஏறும், ஒரு பத்து வருஷத்துக்குள்ள உன்னோட எக்கனாமிக் சுச்சுவேஷனை மாறுது இல்லையா? ஸோ நம்ம வந்து ப்ராஃபிட்ஸை ஃபர்ஸ்ட் புக் பண்ண கற்றுக்கணும். இதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அப்ரிஷியேட்டிங் அசெட்ல போடுங்க, அந்த அப்ரிசியேஷன் வந்ததா ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு லாபம் வருது, அது ஃபர்ஸ்ட் புக் பண்ணுங்க. பேப்பர்ல நான் எப்பவுமே சொல்லுவேன், booked profits is better than profits in the book. பேப்பர்ல வந்து நம்ம பட்டியலில் லிஸ்ட் எழுதுறோம், இந்த பங்கை வாங்கியிருக்கேன், இந்த பங்கு இவ்வளோ ஏறி இருக்கு, இன்னைக்கு லாப நஷ்ட கணக்கு நான் எழுதிடுறேன், கரெக்டாக ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். லாபம் அவ்வளோ இருந்தாலும் நம்ம புக் பண்ண மாட்டோம், ஏன்னா அது திருப்பி என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. First learn to book the profits, then you can talk about reinvest.
பொதுவாக மனிதர்களுக்கு போதுன்ற மனநிலையே வராதே சார்.
பங்கு சந்தைக்கும் முதலீட்டுக்கும் அது வரலின்னா முடிஞ்சதுன்னு தான் அர்த்தம். பேரா அதுக்கு ஆப்போசிட் வந்து பேராசை. போதும்ன்றது தான் ஃபர்ஸ்ட் இங்கே தேவை. ரெண்டு பால் ஆரம்பிக்கிறது, ஒன்று போதும்ன்ற மனப்பான்மை, இன்னும் வந்து பொறுமை. இது ரெண்டுமே இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட், அது ஸ்டாக்ஸாக இருந்தாலும் சரி மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம பார்க்குறோம் ஸ்டீவ், இந்த மாதிரி சந்தை ஒரு சரி வந்தா மக்கள் வந்து எஸ்ஐபியை நிப்பாட்டிடுவாங்க. அப்போ போதும்ன்ற மனப்பான்மை, அப்போ ஒரு போதும்பா சந்தை இறங்குது, நான் வந்து முதலீடு செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம். பட் இந்த ஏற்றம் வரும்போது லாபம் வருதா புக் பண்ணு. நான் ஃபுல்லாக நீங்கள் புக் பண்ணணும்னு கூட சொல்ல, eighty percent of profits book பண்ணுங்க. அந்த ப்ராஃபிட் கைக்கு வந்தால் உங்களுக்கு அடுத்தபடி என்ன செய்யணும், அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணுமா இல்லை வேற ஃபண்டுக்கு முதலீடு செய்வா, வேற ஸ்டாக்கை பார்க்கவா அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும்.
சார் இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சந்தை வந்து ஏற்ற இறக்கத்தை சந்திக்குது, மார்க்கெட் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிளாக இருக்குது, மார்க்கெட்டில் ஒரு ப்ரெஷர் இருக்கிற ஒரு நிலையில இருக்குது அப்படின்னாலே எல்லாத்துக்கும் வந்து பயம் வந்து கிரியேட் ஆகும்.
ம் ம் இருக்கு.
உதாரணத்துக்கு இப்போ லாஸ்ட் செப்டம்பரில் தொடங்கி கிட்டத்தட்ட ஏப்ரல் வரையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல இருந்தோம்.
எஸ்,
நிறைய பேர் எஸ்ஐபி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சில பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான சூழல்ல இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வர்றது நல்லதா, இல்லை வந்து அமைதியாக இருப்போம், நம்மளுடைய டைம்ன்றது வந்து இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான், ஸோ அதனால நம்ம ரொம்ப அவசரப்பட வேணாம் அப்படின்னு நம்ம பொறுமையாக இருக்கிறது?
ப்ராஃபிட் நீங்கள் டேபிளில் பார்த்தீங்கன்னா எடுத்துடணும். That is I think unwritten rule.
இல்லை அதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கான்னு கேட்குறேன்.
லிமிட் கிடையாது. அதான் நீங்கள் சொன்னீங்களே, நம்ம வந்து போதுமன்ற மனப்பான்மை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இல்லை. ஸ்டீவ், இதுதானே பிரச்சனை பண்ணுறீங்க,
இல்லை சார், இப்போ நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது வந்து ஒரு பன்னெண்டு லட்சமாக நிற்கிது.
எடுத்துருங்க.
அப்போ நான் எடுக்கணுமா இல்லை வந்து
அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் எடுங்கன்ற லாபம் வந்துச்சுல்ல, உங்களுக்கு டூ லேக்ஸ் ப்ராஃபிட் வருதுல்ல, அது ஒன் லேக்கா கூட இருக்கட்டும், ஃபிஃப்டி தௌசண்டா இருக்கட்டும், லேர்ன் டு புக் it.
கேபிட்டலை விட்டுட்டு ப்ராஃபிட்டை எடுத்துருங்க அப்படின்றீங்க.
மீதி மீதி வர்றதெல்லாம் ப்ராஃபிட் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும். நீங்க இது இது புரியணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் அந்த you have to go back to இந்த இந்த சோயிங் அண்ட் ரீப்பிங் பிரின்சிபல் தான். இது வந்து அக்ரிகல்ச்சர் மாதிரி தான். இது ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலையில நம்ம விதை விதைக்கிறோம். அது வந்து நான் பெர்மனெண்ட்டாக அப்படியே விட்டுருமா? இப்போ நான் கரும்பு வந்து நட்டிருக்கேன், சரி என் பேரன் வந்து அந்த கரும்பு அறுவடை பண்ணோன்னா அது இருக்குமா? அது அந்த கரும்பு இருக்குமாங்க? இருக்காது. அதுக்குள்ள எயிட் மந்த்ஸோ டென் மந்த்ஸ். அதே போல தான் நெல் இல்லையா, அது நைன்டி டேஸ் what ever அந்த டைம் சை அந்த டைம்ல நீங்கள் அறுவடை பண்ணலைன்னா அது வேஸ்ட்டு தான். நீங்கள் ஆறு வருஷம் கழிச்சு நான் அறுவடை பண்ணுறேன்னு வந்தீங்கன்னா எல்லாமே அந்த மாதிரி கிடையாது.
இப்போ நம்ம அந்த கேபிட்டலை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸஸ் அமௌண்ட்டை வந்து நீ ஹார்வெஸ்ட் பண்ணிடணும், எடுத்துடணும் அப்படின்றீங்க, வித்ட்ரா பண்ணிடணுன்றீங்க.
ஆ மீதி இருக்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண எடுத்துடணும். ஆமாம் ஆமாம்,
இப்போ அந்த வித்ட்ரா பண்ண அமௌண்ட் வந்து நான் திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்லை வந்து நான் என்னுடைய அதர் பர்பஸஸ்க்கு யூஸ் பண்ணணுமா?
பண்ணணும், பண்ணலாம். அது எப்படினாலும் சரி, அது வந்து அந்த டைம்ல இருக்கக்கூடிய உங்களுடைய டிமாண்ட் ரிக்குவயர்மெண்ட் எப்படின்றது எனக்கு தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சம் பீப்புள் அதில் ஒரு குறிப்பிட்ட பங்கு வந்து வேணா எடுத்து யூஸ் பண்ணலாம், ஒரு கிஃப்ட் வாங்கலாம். ஏன்னா because that is profit தானே, இன்வெஸ்டட் ப்ராஃபிட். மீதி இருக்கிறது you can redeploy back. இல்லாட்டியும் உன் பையன் பேரில் ஒரு எஸ்ஐபி ஆரம்பிக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் you can do something. Definitely it can go back as reinvestment or can be spent. ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்கள் செலவு பண்ணிடுங்க, மீதி இருக்க அந்த செலிப்ரேட் பண்ணீங்க லாபத்தை, மீதி இருக்கிறத மறுபடியும் invested back into the market.
Sir, இப்போ இந்த அப்ரிஷியேட்டிங் அசட்டை பற்றி பேசும்போது ரெண்டு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று வந்து இப்போ ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் மண்ணில் போட்டது வேஸ்ட் ஆகாது, பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்டது என்னைக்கு வேஸ்ட் ஆகாதும்பாங்க. ஸோ அதே மாதிரி மண்ணில் போட்டது என்னைக்கு வேஸ்ட் ஆகாது, அது ஒரு ஒர்த் இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்படும் போது, இன்னொன்று இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கன்சிஸ்டண்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் ஒரு பாஸே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமில்லாத வாழ்க்கையில இருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு நல்ல ஜாப்ல இருக்கோம், அடுத்த ஒரு டூ இயர்ஸ்ல எப்படி இருப்போன்றது தெரியாது.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அப்ப இந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து நம்ம எப்படி கன்சிஸ்டண்டா இன்வெஸ்ட் பண்றது?
See, இப்போ நீங்கள் நீங்கள் கேட்டது வந்து ஒரு த்ரீ ஃபோர் பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பொண்ணுலேயும் மண்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நஷ்டம் வராது அப்படின்னு சொல்கிறோம். இப்போது மண்ணில் நஷ்ட இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து Real estate, அது எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அதுதான் இங்கே கேள்வி.
Real estate. ம்
நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு சதுரடி வந்து இவ்வளோ இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்கி போடுவீங்க. இதுக்கு ரிட்டர்ன் எப்போ வருது உங்களுக்கு? ஃபார் இன்ஸ்டன்ஸ், இந்த காஞ்சிபுரம் ரோட்டில் அந்த பரந்தூர் ஏர்போர்ட் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது புரியும். அப்போது ஏர்போர்ட் வருதுன்னு ரெண்டாயிரத்தி ஏழில் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் நான் முதலீடு இல்லை, புது ஏர்போர்ட் வருது, காஞ்சிபுரத்தில் வருது, இந்த லே அவுட்லாம் போட்டு அந்த காலத்தில் பெரிய போர்டெலாம் வச்சு ஆக்ஷன் பார்த்துருந்தாங்க. அந்த காலத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். பதினெட்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் ஏதோ பேச்சுவார்த்தையே நடக்குது. இப்போ இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண பண்ணியிருக்கணுமா பண்ண வேணாமா, பொண்ணுலேயும் பண்ணலையும் கரெக்ட் தான். பட் எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் காத்து இருப்பீங்க. இதே இது ஸ்டாக்ல பண்ணி எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் எவ்வளோ மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்கும்ன்றதை நீங்கள் நினைச்சு பாருங்க. So it depends on the asset. And ரெண்டாவது, இது எனக்கு தேவையில்லாத பணம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா செய்யுங்க.
இப்போ பிளைனாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, பொட்டென்ஷியல் இருந்தால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றீங்க.
Exactly.
Okay
And with a time frame Steve, எல்லாம் ஒரு நேரம் ஒரு நேரம் காலம் இருக்கு இல்லையா? இந்த டைம் ஃப்ரேம்ல எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ன்றது தான் கேள்வி. நாட் சரி நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ண என் பேரன் வந்து அது முந்நூறு கோடி ஆயிடும்பா அப்படின்னா it doesn't make sense. எனக்கு என்ஜாய் பண்ண முடியுதா என் லைஃப் டைம்ல, அப்படிதான் கேள்வி. ஸோ என்ன டைம் ஃப்ரேம்ல என்ன ரிட்டர்ன். இரண்டாவது நீங்க கேட்ட கேள்வி வந்து இப்போ எப்படி இது கன்சிஸ்டண்டா செய்யணும், நிறுத்திடுவோமே அப்படின்னு. So that is why that amount நம்ம நம்ம எப்பவுமே பேசுறது என்ன, ஒரு ஐயாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணுங்க. Go back to your basics. So இப்போ வேலை மாற்றம் வருது, இல்லை ஒரு வேலையிலேருந்து நீக்கப்படுகிறது அப்படின்னா டெஃபினெட்லி ஒரு சேவிங் காம்பனன்ட் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஒரு சேவிங்காக வரும். மேபி ஒரு one two months or three months till you find an alternative வந்து டெஃபினட்டாக அது வந்து குறையலாம். முதலீடு செய்யாமல் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. பட் if you can மறுபடியும் அந்த பேசிக் லெவல்லேருந்து நீங்கள் ரிட்டர்ன் ஆஃப், நீங்கள் அப்போ அந்த காலத்தில் see you're a good place job, நீங்கள் இருபதாயிரம் ரூபா மாதத்துக்கு டிப்ளாய் பண்ணுங்க, சடனாக ஜாப் லாஸ் வருது, காட் ஃபோர்பிட், பட் ஒரு ஜாப் லாஸ் வருது, இருபதாயிரம் ரூபா அடுத்த மாதம் போட முடியாது. ஏன்னா உங்களோட நீட்ஸுக்கே தேவை ஒரு புதிய வேலை அந்த டைமில் கிடச்சிது. You can go back to your basic level. எங்கே ஆரம்பிச்சிங்க? ஐயாயிரம் ரூபாயில தானே.
சார், ஒரு ஆடான இன்னொரு கொஸ்டின். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து அவரால் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டூ இயர்ஸ்ல வந்து அவருக்கு ஜாப் லாஸ் ஆயிடுது, அவரால் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஜாபுக்கு போயிட முடியுது. ஸோ இப்போ அவரால் ஒரு லட்சம் முன்னாடி வாங்கிட்டு இருந்தார், இப்போ தேர்ட்டி தௌசண்ட் தான் வாங்குறாரு. இப்போ அவரால் தேர்ட்டி தௌசண்ட் வந்து கன்சிஸ்டண்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
முடியாது.
அப்போ அவரால் ஒரு ஐயாயிரம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஹேர்டல்ஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்க எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னை வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
த நான் தனக்கு மீறி தான் எதுவும் செய்யணுன்றது நான் சொல்ல வரல. ஒரு லட்சத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா நீங்கள் ட்ராப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அத்தனை காலம் போட்டிருக்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ஒரு கார்பஸ் டெஃபினட்டாக பில்ட் ஆயிருக்கும். Use the corpus to support you. நம்ம முதலீடு செய்கிறது அதுக்கு தான். எப்பவுமே சொல்கிறது தானே, புக் the profit.
புக்கில் வச்சிருக்க சும்மா லாபத்தை எழுதி எழுதி கணக்கு, ஓ இவ்வளோ ப்ராஃபிட் டெய்லி எந்திரிச்சு ஆப்பில் பார்த்து நிம்மதியாக தூங்குறதுல அர்த்தம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தேவை இருக்கும்போது you can take a portion out.
இல்ல, நான் கேட்கறது ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய அமௌண்ட்ல வந்து நம்ம முதலீடு பண்ண ஆரம்பிக்கணுமா, இல்ல வந்து எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்ல இருந்தே ஆரம்பிப்போம், கன்சிஸ்டண்டா இருப்போம், நம்ம ரொம்ப எல்லாம் டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு ப்ரேயர் பிளான் பண்ணணுமா?
ஆரம்பிச்சிங்க இல்லையே. ஆமாம், இந்த இந்த பெரிய அமௌண்ட் எப்போ தேவைன்னா ஸ்டீவ், நம்ம வந்து நாற்பது வயசுக்கு அப்புறம் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சி திடீர்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு வரணும். இல்லாட்டி நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு வருஷம் பாருங்க. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. என்னோட பிரச்சனையே இதுதான். நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அந்த உற்சாகம், நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிற மாதிரி, நான் வாக்கிங் போகிறேன், ஜாகிங் போகிறேன், ஜூன் ஜான்வரி ஒன்றாந்தேதி எடுப்பாங்க. ஃபிஃப்டீன்த் அந்த பொங்கல் வரதோட அந்த ரெசல்யூஷன் காலி ஆகிடும். அதுக்கப்புறம் ஜாகிங் கிடையாது, வாக்கிங் கிடையாது. இது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செய்யணும். ஒரு ரெண்டு வருஷம் அந்த கடைப்பிடிங்களேன். அந்த ஐயாயிரம் ரூபா ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கூடுறோன்னு கூட நான் சொல்கிறேன், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. யாராக இருந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி போகுதுன்றதை நீங்கள் பாருங்கள், ரிட்டர்ன்ஸ் வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். அப்புறம் பிடிச்சிருந்தா ஸ்கேல் அப் பண்ணுங்க. You will definitely like what you see. அதுக்குள்ளே நீங்கள் வந்து twelve five sixteen to sixty two one lakh twenty thousand rupees நீங்கள் சே உங்களுக்கு தெரியாமலே சேவ் பண்ணியிருப்பீங்க. எத்தனையோ விஷயத்துக்கு நம்ம அதில் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு தெரியாமலே சேவ் ஆயிருக்கும். திடீர்னு ஏதோ தேவை வரும், கரெக்டாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரெடீம் பண்ணி அந்த அந்த ஒரு ரிக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ண, கடன் வாங்காமல் மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்தால் the value of this early investing will start. So even a small amount makes a big difference. But அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
நிச்சயமா அந்த வீடியோ வியூவர்ஸ்க்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் sir. Start with the small, be consistent அப்படின்ற ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க.
Yes, consistent.
Thank you sir.
Thank you Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.